PGTRB தேர்வு முடிவுகள் வந்தாச்சு. எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா? சரி, ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு, அதாவது சிவிக்கு எப்படி ரெடி ஆகணுங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க, நேரத்தை வீணாக்காம உடனே ஆரம்பிச்சிடலாம். ஆமாங்க, நீங்க ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்த அந்த நியூஸ் வந்தே வந்துருச்சு. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதாவது நம்ம TRB, PGTRB தேர்வு முடிவுகளை அதிகாரப்பூர்வமா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களோட இத்தனை நாள் உழைப்புக்கு கிடைச்ச பலன் இது. உங்க வாழ்க்கையில இது ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்லே சொல்லலாம். சரி, இந்த முக்கியமான நேரத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நாம ஒரு நாலு விஷயத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். முதல்ல இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல என்ன முக்கியமா இருக்கு, ரெண்டாவது செலெக்ஷன் ரேஷியோ அப்படின்னா என்ன, மூணாவது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்க என்னென்ன செய்யணும், கடைசியா நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய சில ரூல்ஸ பத்தியும் ஏதாவது டவுட்னா என்ன செய்யணுங்கிறத பத்தியும் பார்க்க போறோம். சரி, முதல்ல நாம பார்க்க போறது இந்த அறிவிப்பு பத்தி தான். நீங்க உடனே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த ரிசல்ட் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர் வேகன்சிக்காக நடந்தது. ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு. இந்த நம்பர் தான் உங்களுடைய இலக்குக்கான முதல் படி. ஓகே, அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுல ஒரு முக்கியமான ரேஷியோ இருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் எப்படி ரெடி பண்ணிருக்காங்க தெரியுமா? ஒன்னுக்கு ஒன்னே புள்ளி ரெண்டு அஞ்சு, அதாவது one is to one point two ஃபைவ்ங்கிற ரேஷியோல. ஏன் இந்த ரேஷியோ இவ்வளோ முக்கியம்? வாங்க, அடுத்ததா அதை பத்தி தான் விளக்கமா பார்க்க போறோம். அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு வேகன்சிக்கோ கிட்டத்தட்ட ஒன்னேகால் பேரை சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதனால தான் மொத்த காலி இடங்களை விட இந்த லிஸ்ட்ல பேர் அதிகமா இருக்கு. நீங்க யோசிக்கலாம், எதுக்கு இப்படி எக்ஸ்ட்ராவா ஆட்களை கூப்பிடணும்னு. அதுக்கு காரணம் இருக்கு. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ சில பேரால வர முடியாம போகலாம் இல்லையா? இல்லனா சிலரோட சர்டிபிகேட்ஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல ஒரு போஸ்ட் கூட காலியா போயிடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் கரெக்டா ஃபில் பண்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு. புரியுதுங்களா? சரி, இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். நீங்க செலக்ட் ஆயிருந்தா அடுத்து என்ன செய்யணும்? உங்களுக்கான ஆக்ஷன் பிளான் இதுதான். ரொம்ப கவனமா கேளுங்க. நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை, முக்கியமான வேலையும் கூட, உடனே டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்க்கு போங்க. அங்க உங்களுக்கான கால் லெட்டர் அப்புறம் மற்ற ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இங்க ஒரு முக்கியமான வார்னிங், நல்லா கேட்டுக்கோங்க. உங்க கால் லெட்டர் போஸ்ட்ல எல்லாம் வராது. வேற எந்த வழியிலையும் உங்களுக்கு அனுப்ப மாட்டாங்க. நீங்க TRB வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ணா மட்டும்தான் உண்டு. இதை மட்டும் மறந்துடாதீங்க. ஓகே, வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது என்னென்னலாம் எடுத்துட்டு போகணும்? உங்களுக்காக ஒரு செக்லிஸ்ட் மாதிரி சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்னு, நீங்க டவுன்லோட் பண்ண சிவி, கால் லெட்டர். ரெண்டு, உங்களுடைய எல்லா ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸும். மூணு, ரொம்ப முக்கியம், எல்லா சர்டிபிகேட்ஸ்லயும் நீங்களே கையெழுத்து போட்ட ஜெராக்ஸ் காப்பி, அதுவும் ரெண்டு செட் வேணும். கடைசியா ஆளறி சான்றிதழ், சுய விவரப் படிவம்னு சிலது இருக்கும், அதையும் எடுத்துக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், ரெண்டு செட் காப்பீஸ் மறந்துடாதீங்க. சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நீங்க மிஸ் பண்ணவே கூடாத சில முக்கியமான ரூல்ஸும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா என்ன செய்யணுங்கிறத பத்தியும் இப்ப பார்க்கலாம்.
இந்த ரூல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். உங்களுக்குன்னு ஒரு தேதி சொல்லிருப்பாங்க இல்லையா, அன்னைக்கு நீங்க நேர்ல போயே ஆகணும். ஒருவேளை நீங்க போகலன்னா நீங்க எவ்ளோ நல்லா மார்க் எடுத்திருந்தாலும் சரி, உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூப்பிட மாட்டாங்க. மொத்தமா டிஸ்குவாலிஃபை ஆயிடும். சோ இதுல ரொம்ப கவனமா இருங்க. சரி, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா என்ன பண்றது? நீங்க உங்க சந்தேகங்களை இமெயில் மூலமா மட்டும்தான் கேட்க முடியும். அதுவும் இந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணின தேதியிலிருந்து மூணே நாளுக்குள்ள அனுப்பணும். ஃபோன் பண்றதோ நேர்ல போறதோ வேற எந்த வழியில கேட்டாலும் அதை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. சோ இமெயில் மட்டும்தான். இதோ அந்த அஃபிஷியல் இமெயில் ஐடி கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க, T R P grievance at T N dot G O V dot I N. நான் மறுபடியும் சொல்றேன், T R P grievance at T N dot G O V dot in. உங்களுடைய சந்தேகங்களுக்கு இது ஒண்ணுதான் வழி. இப்ப உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க சர்டிபிகேட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கா? உங்களுடைய டீச்சர் கனவை நனவாக்க போற அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க தயாரா? இனிமே லேட் பண்ணாதீங்க, உடனே வேலைய ஆரம்பிங்க. நம்பிக்கையோட உங்க எதிர்காலத்தை நோக்கி முதல் அடியை எடுத்து வைங்க. செலக்ட் ஆன உங்க எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்து.